வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. நன்றியில் செல்வம் அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நன்மை பயக்காத செல்வம். இது செல்வம் எந்த நேரத்திலெல்லாம் துன்பமாக ஆகிவிடலாம். அதை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவர் தன்னுடைய வள்ளுவர் பெரும்பாலும் கூறியது கூறல்ங்கிறது அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. ஆனால் அவர் ஒரு சொற்றொடரை அப்படியே மீண்டும் பயன்படுத்துகிறார்னா அந்த சொல்லுக்கும் இந்த சொல்லுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். அந்த இரண்டு குறள்களையும் பக்கத்தில் வைத்து படிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு நமக்கு ஒரு கீயை வள்ளுவர் விட்டு சொல்லக்கூடிய ஒரு குறள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள். பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவறும் மருளானாம் மாயா மானா பிறப்பு. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவறும் மருளானாம் மானா பிறப்பு. இந்த மருளானாம் மானா பிறப்புங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே இது நம்ம ஆல்ரெடி கேட்டிருக்கோமே, இது எங்கேயோ நம்ம கேட்ட குறளாக இருக்கே அப்படின்னு சொல்லி திரும்பி போய் பார்த்தோன்னா இந்த குறள் இந்த வரி அறத்துப்பாலில் மெய்யுணர்தல் அதிகாரத்திலையும் பயன்படுத்தியிருப்பார். அந்த குறளை என்ன சொல்றாரு? பொருளல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. ஸோ ரெண்டு வகையான மருளான மானா பிறப்பு என்றால் மருள், அதாவது மருள் என்றால் மயக்கம், மயக்கத்திலேயே சென்றுவிட்ட ஒரு பிறப்பு. அதாவது இந்த பிறப்பின் நோக்கம் என்பது தன்னை அறிவது, இந்த பிறப்பு சுழற்சியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது, வீடு பேர் அடைவது, அதுதான் இந்த பிறப்பினுடைய அல்டிமேட் நோக்கம் இல்லையா? அந்த நோக்கத்தை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாது வெறும் மயக்கத்திலேயே சென்று விடுகின்ற ஒரு பிறப்பு. ஒரு பிறவியே வெறும் மயக்கத்திலேயே கழிந்து 10ஓடு 11 அதுவும் போயிடும் அப்படின்னா அதுதான் மருளான மானா பிறப்புன்னு சொல்றார். மாட்சிமை இல்லாத ஒரு பிறவியாக இந்த முழு பிறவியையும் நீ செலவழித்து விடுவாய். எப்படி என்றால் எதை நீ செய்தால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது வைக்கிறார் நமக்கு. ஒன்று மெய்யுணர்ந்த அதிகாரத்தில் என்ன சொல்றாரு? பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளான மானா பிறப்பு. எதையெல்லாம் நீ ஒரு பொருட்டாக கருதக்கூடாதோ அதையெல்லாம் பொருள், இதெல்லாம் வெறும் பொருள் என்று நினைத்து கொண்டு இருந்தாயானால், எங்கெல்லாம் பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளான பானா பிறப்பு, இதெல்லாம் எனக்கு முக்கியமானது, வாழ்க்கையில வெரி இம்பார்ட்டன்ட் எதையெல்லாம் நினைக்கிறியோ அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படிங்கிற அறிவு உனக்கு வரவே இல்லை என்றால் அது நீ மயக்கத்திலேயே கழித்து விட்ட ஒரு பிறவி. அதே மாதிரி இந்த குறள்ல இங்கே என்ன சொல்றாருன்னா, பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது, இதெல்லாம் வெறும் பொருள்தான் என்று உணர்தல்.
ஒரு இடத்துல பொருள் இல்லாதவற்றை பொருள் என்று உணர்ந்து கொண்டு ஒரு மயக்கத்தில் இருத்தல், இந்த இடத்துல பொருள் இதெல்லாம் வெறும் பொருட்கள், இதெல்லாம் வாழ்க்கையில் வரும் போகும், இதையெல்லாம் நான் சம்பாதித்துக் கொள்ள முடியும், எந்த நேரத்திலும் சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்று இதையெல்லாம் வெறும் பொருட்கள், இது என்னுடைய வாழ்வின் உச்சகட்ட நோக்கம் அல்ல, இது ஒரு மீடியம் மட்டுமே ஒழிய இதன் பின்னால் நான் என்னுடைய முழு வாழ்க்கையையும் செலவழிக்க வேண்டியதில்லை என்று ஈயாது. அது அப்படி இது ஒரு வெறும் பொருள் என்று உணர்ந்து அந்த பொருளை மற்றவருக்கு கொடாது இவரும்னு சொல்றார். இவரும் என்றால் அப்படி இறுக்கி பிடித்திருத்தல், கைவிடாதிருத்தல். அப்படி கெட்டியாக ஒரு பொருளை பிடித்து கொண்டு நீ உட்கார்ந்து இருப்பாயானால் அது உன்னுடைய பிறப்பையை வீணடித்து விடும். மருளானாம் மானாம் பிறப்பு. வெறும் மயக்கமாக ஒரு ஒரு என்ன நடப்பது என்ற உண்மை நிலையை அறியாத ஒரு மயக்கத்திலேயே ஒரு முழு பிறவியையும் நீ வீணடிக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வெறும் பொருட்கள் என்ற அந்த உணர்ச்சி, அந்த விளக்கம் இல்லாதிருத்தல். நான் இங்கு சேர்க்கும் அத்தனை பொருளும் ஒரு நாளும் நான் கொண்டு போவதற்கல்ல, அவை என்னை எங்கும் கொண்டு சேர்ப்பதற்கல்ல, இங்கே வாழ்க்கையை இந்த இடத்தில் நான் செய்வதற்கு உரியவை. பெரும்பாலும் அதை நான் எப்போதுமே அது நான் இங்கிருந்து எதையும் எடுத்துவிட முடியாது என்றால் கண்டிப்பாக அது ஈகைக்குரியது. அப்படி ஈகைக்கு உரியது என்று பொருட்களை பொருட்களாக எண்ணாமல் யார் மிக கெட்டியாக பிடித்து வைத்திருக்கிறானோ அவனுடைய முழு பிறவியும் வீணாகிவிடக்கூடிய அபாயம் உண்டு என்று இந்த மருளானாம் மானா பிறப்பின் மூலமாக நமக்கு ஒரு இது சொல்றார். ரெண்டு, தேவையில்லாத பொருளை பொருள் என்று உணர்ந்தாலும் சரி, பொருளென்று உணர வேண்டியவற்றை பொருளென்று உணராமல் இருந்தாலும் சரி, ரெண்டுமே மருளானாம் மானா பிறப்பு. அற்புதமான குறள்கள் இந்த ஜோடி. சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.